அனைவருக்கும் வணக்கம்ங்க. அம்மனி என்ன பண்ணுறீங்க?
அவங்க
என்ன மங்களகரமாக ஐயோ பட்டையெல்லாம் பழமாக இருக்குது இன்னைக்கு. எங்கே ராசாத்தி இங்கே?
சனிக்கிழமை அதுவுமா கொஞ்சம்
ஆ இன்னைக்கு சனிக்கிழமையா? வெள்ளிக்கிழமை தானா?
சனிக்கிழமை.
ஆ
சனிக்கிழமை என்னால் பேச முடியல.
ஆமாம், இன்ன வரைக்கும் கிளிய கிளிய கத்துனீங்க.
இல்ல, அவளை காணோம்.
எங்கே ராசாத்தி?
ஏ ராசாத்தி அப்படி பாட்டு தான் பாடுவாங்க.
ராசே, எனக்கு தெரிஞ்சு கட்டளை கடி போய் பதுக்கிருப்பான்னு நினைக்கிறேன்.
இல்ல, காணும்பா.
ஆ
காணுமே.
வெளியே கூப்பிடு.
இங்க இங்க வச்சுக்கிறேன், நீங்க அவளை விட்டுட்டு என்னைய பிடிச்சிட்டு. இன்னைக்கு என்ன என்ன ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் வீடியோ நீங்க காமிச்சிடாதீங்க.
ஏங்க?
ஜலதாரக்குள்ள பாத்திரம் கிடக்குது.
பாத்திரம் கிடந்தா கிடக்குது. அது நம்ம வீடு எப்படி இருக்கும் அப்படி காமிச்சா தான் ஆகு.
கிடக்கணும், உங்களுக்குள்ள கிடக்கக்கூடாது.
ம் பாருங்க, எல்லா வீட்லேயும் பார்த்தீங்களா அடுப்பாங்கிற எப்படி இருக்குன்னு சலதார.
இல்ல
நம்ம வீடு சலதாரி பாருங்க. இப்போ லைவ் போட்டோன்னா அவசர அவசரமாக எடுத்து சலதாரி.
இல்ல, வெண்ணெய் இருந்துச்சா நெய் எடுத்தேன்.
ஆ ஆ நல்லா மணக்குது சாமி.
ஆமா.
நம்ம பால் கடை வச்சுருக்கிறோமுங்க, அரிசியும் பருப்பு அங்காடின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து அதில் வந்து தயிரில் இருக்கிற அந்த ஆடையெல்லாம் எடுத்து வெண்ணெயெல்லாம் எடுத்து நம்ம நெய் தயாரித்து நம்ம கொடுத்துட்ருக்குறோமுங்க. நம்மளுக்கு எதாவது வேணும்னா சொல்லுங்கள், ஒரிஜினல் நெய். தண்ணி உள்ளே சாமி செடிக்கு. செடிக்கு உங்களுக்கு என்ன ஒர்க்கு பிரபு? நான் தான் நெய் காய்ச்சிட்டு இருக்கிறேன் பிரபு. இந்தா, நான் தான் நெய் ப்ரிப்பேர் பண்ணுறேங்க.
ஒரே பொய் பொய்.
காலையில் எழுந்திரிச்சு இப்போ தான் ஒரு அரை லிட்டரு வீடு வாசலெல்லாம் கூட்டி வாசலெல்லாம் சாணி தெளித்து கோலம் போட்டு அத்தனை வேலையை முடிச்சு போட்டு ஒரு மோளி துணி எல்லாம் துவைச்சி காய போட்டிருக்கிறேன் பாரு. நம்ப மாட்டேன் நீ. வேறு
யாரு?
எல்லாம் நம்ம மண்ணுன்னு தான். பொய் சொல் உண்மைதான் பிரபு.
பிரபுக்கு தெரியும்.
பிரபு துணி துவைச்சது தெரியாதுல்ல.
துணி
அதுக்குள்ள யாரோ அழைக்கிறாங்க, யாருன்னு இல்லை. உண்மையாக பிரபு நான் தான் துவைச்சேன். துவைச்சி போட்டு இப்போ தான் லைவ் போடுறதுக்கு வேண்டி சம்சாரம் எல்லாம் வேலை பண்ணுற மாதிரி ஆக்ட் பண்ண சொல்லியிருக்கேன். சலதாரி எல்லாம் எல்லாம் கழுவி போட்டு
நீங்க என்ன
அக்கை ஏப்பா அவங்க எப்படி சொல்லுவாங்க பிரபு? பெண் புத்தி பின் புத்தி இல்லையா? அதனால் வேறு எவ்வளோ துணி துவைச்சிருக்கேன். ம் நம்மால் வந்தாச்சுங்க. ராசே ஏய் பாடிங்க தங்கமையில்.
ராசாத்தி வணக்கம் சொல்ல எல்லாத்துக்கும். எந்த கண்ணு புள்ள எடுத்துக்கல, கண்ணு புள்ள எடுக்கல, ஒரே ஓட்டம் தான். பாப்பா என்ன பண்ணுறீங்க? ஆ
பாத்திரம் கழுவுறேன்.
காலை எந்திரிச்சு அதையாவது பண்ணுறீங்க அப்படிங்கிறீங்க. ஆ ஓட்டம்னு வந்து சாமான் கழுவுற மாதிரி பாவனை பண்ணுறீங்க. ஆ எப்படித்தானோ அண்ணன் உண்மைதான் பிரபு, உண்மைதான். நீ பாரு என்ன வரைக்கும் எல்லாம் வேலை செஞ்சு.
பிரபு வந்து உங்களை பார்த்துட்டே இருக்கிற அப்படி உங்களை பத்தி அவருக்கு தெரியாதா?
ஆ அதெல்லாம் அதனால தான் பிரபு நான் சொல்கிறேன் நான்.
பிரபு நம்ப மாட்டேன்.
இங்கே பாருங்க, அவன் பாருங்க, அவளுக்கு லொல்லு பாருங்க. பல்சர் கண்ணாடியில் ஏறி போய் பாட்டு என்ன துணியாய் போடுற கவுத்தில் தொங்கலான்ட்டு. மனோ கிச்சன் வணக்கம் வணக்கம்ங்க வணக்கம். நம்ம ஆள் பண்ணுற அட்ராசிட்டி. டேய் அங்கே எதுக்கு ஏறிக்கிற? ஆ அங்கே ஏறிட்டு என்ன பண்ணுற? கை கொடு. வணக்கமுங்கோ வணக்கமுங்க வணக்கமுங்க. பாருங்க சீட்டு இப்போ தான் வண்டி ஒரு பக்கம் பேட்டரி இதாகி கிடைக்குதுங்க. 4 நாளாக வண்டி ஓட்டவே இல்லை, காத்திறங்கி கிடக்குது. ரெடி பண்ணுறதுக்கு நேரம் இல்லாமல் சுற்றிட்டு இருக்கிறோம் நம்ம. இவன் எந்திரிச்சு சீட்டையும் புரண்டி வச்சிங்கன்னா அப்புறம் உனக்கு சோறு கிடையாது. வாரு நீ அடுத்து ஸ்கூட்டிக்கு வந்துட்டாங்க. வாருங்க, கொஞ்சம் நஞ்சத்து வேலை இல்லைங்க இந்த ராசாத்தி. வாரு அங்கே என்னடி பண்ணுற? ஏய் ராசே ராசே அங்கே என்ன பண்ணுற? ஓ கண்ணாடி பார்க்குறாளுங்க எப்படின்னு பாருங்க, கொழு பாருங்கல்ல. ஏய் இங்கே வந்து ஒரு ராசாத்தி கண்ணாடி பார்த்துட்டு இருக்கிறா.
ஆமா, எப்பவுமே பாப்பா, நீங்க பாக்குறதில்ல.
சிவதாரணி சுவாமிநாதன் சேடாய் வணக்கம்ங்க வணக்கம்ங்க. எங்கடி அங்கெங்கே ஓடுற சாமி? சரிங்க, நம்ம பூனைக்குட்டி அப்புறம் காட்டுறணுங்க. சலதாரம் எது நடக்குதுன்னு பார்க்கலாம். ம்
அது என்ன நடக்கு? பாத்திரம் கழுவுறதுல என்ன இருக்குது?
இல்லை பாத்திரங்களவருக்கு லட்சுமி கலாச்சமா நெத்தியில் பட்டை பொட்டு,
எப்பவுமே தலை சீவனா பின்னி வைக்காமலாம் இருக்க மாட்டேன்.
அப்புறம் சோறு செய்கிறப்பெல்லாம் அழுக்கு துணியோட அந்த நைட்டி போட்டு அதுலேயே துடைக்கிறீங்க குளிக்கிறீங்க.
இப்போ நைட்டி தான். நீங்க வீடியோவுக்கு வர லைவ் போட்டோன்னு இப்போ ஷால் போட்டேன். அப்புறம் பட்டை வந்து எப்பவுமே இருக்கும்.
அப்போ பட்டை போட்டீங்க. நீங்கள் ஆல்ரெடி பிரியாணியில் பட்டை போட்டால் நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு நெத்தியில் பட்டை போட்டு எங்களுக்கு பிரியாணி செஞ்சு கொடுத்தாலும் தானுங்க. ஏனுங்க சுவாதிங்க.
ஆமா,
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்து சட்டி வானையில் இவ்வளோ வேகமாக கிளவுறாங்க தெரியுங்களா? நம்ம வந்து அவ்வளோ இவ்வளோ வேலை வாங்குறோங்களாமா, இதை வந்து மெப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க.
இல்ல அம்மா YouTube போறேன்
அம்மா வீட்டுக்கு போகிறோன்னா கடை கடன் வேலையாக அது பாருங்க.
போட்டு போனா இப்போ பேசுவீங்க.
யார் நான்?
ஜலகாலத்துல பாத்திரம் கிடந்தா என்ன நீ எதுக்கு இப்படி நார வச்சிருக்கிற பாப்பாம்பீங்க. அதனால
சரி, நீங்கள் என்ன சாப்பாடு செய்கிறீங்க?
தக்காளி சோறு
அது என்ன புதுசாக என்னமோ டப்பின்னு என்ன வாங்கி வச்சுருக்கிறீங்க?
அது டப்பியில் அது கான்
இல்லை டப்பிக்குள்ளே தான் கிடக்குது பாருங்க. இது எதோ வாங்கி வச்சுருக்கிறாங்க. என்ன பெரியசா?
இல்ல, அது பிஸ்கட் வாங்கின டப்பா, அதுக்குள்ள இந்த கான் இது போட்டு வச்சுக்கணும்.
ஓ அதுக்குள்ளே இதை போட்டு வச்சுருக்கிறியா? நம்ம வீட்டு கிச்சன் இதுதான் பாருங்க. அடுப்பாங்கிற கேவலமாக தான் இருக்குது.
கேவலமா இருக்குது.
நீ என்ன பண்ணுறது, இருக்கிறது இருக்கு. கபிபூர் ரஹ்மான் வாவ் வணக்கம் வணக்கம்ங்க. நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் என்ன தானுங்க எல்லாமே. மண் சாடி நம்ம வீட்டில் கொஞ்சமா லைவ் போடுறப்ப ஃபோன் யாரோ பண்ணிட்டு இருக்கிறாங்க, யாருன்னு தெரில. ஏப்பா சொல்லுப்பா, வந்திருக்காங்களா? வர்றாரு வர்றாரு.
யாருங்க?
என்ன செய்கிறீங்க? சாப்பாடு செய்கிற ஆனந்து, வா ஆனந்து சாப்பிட்லாம். ஏதோ சட்டி வேலை கழுவிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கடைக்கு போகணும், இன்னைக்கு வேலை நிறைய கிடக்குது. எங்கள் வீட்டம்மா பார்த்தீங்கன்னா கிச்சன்லேயே செடியெல்லாம் வளர்த்துறதுல கொஞ்சம் ஆர்வம் இருந்தாலுங்க. என்ன செடி வைப்பது?
Money plant.
Money plant வந்துங்க வீடு ஊற வச்சோம்னா பணம் கொட்ட கொட்டுன்னு யாரோ சொல்லிக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா சனதார பக்கத்தில்.
அது அதுக்காக வளர்த்தல. அது பாருங்க, அது தண்ணி இல்லாத்தியா.
ஆனால் நல்லா இருக்குங்க. இப்படி நம்ம சமையல் செய்கிற பக்கம் இதெல்லாம் வைக்கிறப்போ.
ஆனா சமையல் செய்யற இடத்துல இவ்வளோ இதுல இருந்தாலும் பாத்தீங்களா, ஒரு துளி கூட கறி இல்லை பாத்தீங்களா?
நான் தண்ணி ஊற்றுறதுனால கருவில.
நான் தான் ஊத்தல, நீங்க எங்க ஊத்தணும்?
ஆனந்த் இப்போ தான் நெய் வந்து வேவிச்சேன். சட்டி வேலையெல்லாம் கழுவி போட்டேன். லைவ் போட்டோன்னே ஒக்காக்காரி வந்து கழுவுற சொல்லி இந்த மணி பிளான்ட். ஆமாம், அது வீட்டில் வந்தீங்க நம்ம இது மாதிரி அடுப்பாங்கரையில் வந்தீங்க சமையல் கட்டில் இது மாதிரி நம்ம வச்சுருந்தோம்னா கொஞ்சம் பசுமையாக இருக்குங்க. மேடம் இப்போ தான் வந்திருக்கிறாங்க.
நீங்க எங்க ஏறுற தீன் டப்பாவெல்லாம் தள்ளுனா சாவடிச்சிருவேன்.
எங்கே போயிட்டு வர்றீங்க? ஆ, எங்கே போயிட்டு வர்றீங்கன்னு நான் கேட்குறேன். இரு, கண் புள்ள எடுக்கல காலை. எங்கே இரு இருசாமி. டே பூச்சி, எங்கடி போயிட்டு வந்த? நான் என் டீம், நான் என் டீமே இல்லையா? மேலே கை வைக்கணும். இங்கே ஒரு ஆனந்த மாமா ராசாத்திங்கிறாங்க வேறு. ஆ, கடிக்காத. ஆ ஆ சண்டை போடுறது எப்படி போடுவான்ட்டு இருக்கிறீங்களா? பாருங்க. சரிங்க மேடம், உங்களை பேட்டி எடுக்கிறேன் நான் இப்போ. நீங்கள் வந்து என்னை கல்யாணம் முடிச்சதுனால வந்து நீங்கள் எப்படி வந்து சந்தோஷப்படுறீங்களா, கஷ்டப்படுறீங்களா, துக்கப்படுறீங்களா?
நடந்தது நடந்து நடந்து போச்சு.
சரி.
இதுக்கப்புறம் பேசி என்ன
இல்லை, அதுக்கப்புறம் எப்படிங்க? புயல் காற்று மாதிரி போகுதுங்களா, இல்லை தென்றல் காற்று மாதிரி வாழ்க்கை போகுதுங்களா?
தென்றல் காத்து அது எப்பயுமே சாகிற வரைக்கும் அப்படி.
ஆ, இப்போ நான் நல்லா வச்சுக்கிறேன்னு சொல்கிறீங்க.
நான் நல்லா வச்சுக்கிற அளவுக்கு நடந்துக்கிறேன்னு சொல்றேன்.
நான் கேட்டதுக்கே நீங்கள் சூதகமாக பதில் சொல்லக்கூடாதுங்க.
நான் நீங்க நல்லா வச்சுக்கிற அளவுக்கு நான் நடந்துக்கிறேன்.
ஆ,
அவ்வளோதான்.
சரி, வீடியோலாம் முதல் மாதிரி என் கூட பண்ணுவீங்களா?
வீடியோலாம் பண்ண மாட்டேன். இப்பவுமே பாருங்க, என்னடா பண்றது, லைவ் போட்டீங்க, பேசாம இருந்தா சங்க கஷ்டமா இருக்கும் உங்களுக்குன்ட்டு பண்றேன்.
ஆ, ஓ, எனக்காக தான் நீங்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது, வீட்டுக்காரர் கஷ்டப்படக்கூடாது, 4 பேருக்கு முன்னாடி தலை குனிக்கக்கூடாது அப்படிங்கிறக்கா லைவ்ல பேசிகிட்டு இருக்கிறீங்க.
நீங்க எனக்காக கஷ்டப்படுறீங்க, நான் அதுக்காக உங்களுக்கு.
நான் எங்கே செய்ய உனக்காக கஷ்டப்படுறேன்?
அப்புறம் எதுக்கு காசு சம்பாதிக்கிறீங்க?
ஆ, ஏன் வாய்ஸ் எல்லாம் உள்ளே போகுது?
காசு அப்புறம் எதுக்கு காசு எதுக்கு சம்பாதிக்கிறீங்க?
அவ்வளோதான், 10 15.
தேஜாது பாருங்க, 5 நிமிஷத்தில் அம்மா வீட்டுக்கு போகணும்னு வர்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அம்மனிமார்கள்லாம் கட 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 கடன்னு அந்த பாத்திரத்தை அலாசுவாங்க. அதில் சோப்பு வேறு அப்படியே சோப்பு இருக்குது சாமி.
இங்க
எங்கே இதான் கழுவுறதா?
எதுங்க அந்த குண்டாவிலையா?
ஆ, நாளைக்கு மத்தியானம் கடையிலேயே சாப்பிட்டுக்கிறேன் போ.
இல்ல இல்ல, இந்த குண்டா பாட்டு இல்ல இல்ல
நான் சும்மா சொன்னேன், உடனே எடுத்து கழுவுற பார்த்தியா?
இல்ல, நீ ஏதாவது பட்டுருச்சுமோன்னு நினைச்சிட்டேன்.
ஆ ம். இப்போ அம்மா வீட்டுக்கு எதுக்கு போகிறீங்க? சின்னமணி பார்க்குறக்கா?
ஆமா, சின்ன நீ பார்த்துட்டு
ஆ ஆ சின்னமணி பார்த்து
கூப்பிட்டாரு கூப்பிட்டாரு.
ராசே
நீங்க இருக்க மாட்டீங்களா? வெளியே போகணும்.
ராசே, டேய் இங்கே பாருங்க, சலதாரில் தண்ணி போகுது. டேய் இந்தல்லவா ராசே, உழுதுறா உழுதுறா, வா இந்தல்லவா வா. நான் கதவை சாத்திட்டு போகிறேன் சாமி. டேய் இங்கே சுபியக்கு ஏதாவது சாப்பாடு செய்கிறாளாம். வாசம் அடிக்குதா? அந்த பக்கம் வரவே மாட்டேங்கிறதா. வாசம் அடித்தா தானே வருவா. அவங்க தாங்க சுபிங்க. லைவ் போயிட்டுருக்குது. உண்மைதான். நான் ஃபஸ்ட்டு இந்த ரீல்ஸ் எல்லாம் நம்மளுக்கு டான்ஸ் எல்லாம் ஆடுறதுக்கு வராதுங்க. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி 2021 கடைசி வாக்கில் அப்போ எனக்கு வந்து டான்ஸ் மாஸ்டர் வந்து இவங்க தான். அதில் வந்து எந்த பாட்டுக்கு ஆடினது எனக்கே ரொம்ப சிரிப்பாக இருந்ததுன்னா, அந்த அடம பித்தா பித்தாதேன்னு சொல்லிட்டு ஒரு விஜயோட பாட்டு வந்ததுங்க. அந்த பாட்டுக்கு வந்து சுவாதி தானே. ஆமாம் ஆமாங்க. முசீனா முசீனா நல்லா இருக்கீங்களா?
யாரு தெரியுமா?
ஏதோ உன் பேரை சொல்லித்தான் கேட்குறாங்க.
பேரு யாருன்னு
நீங்கள் உங்கள் பேருங்க? டேய் சாலதாருக்குள்ளே போயிட்டு இந்தல்லவா. டேய் டேய் டைல்ஸ்குள்ளே கை விட்டு இப்போ தண்ணியை பிடிச்சி விளையாடுறாளுங்க. சுவாதி தானே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஆமா, சுவாதியே தாங்க. யாருன்னு தெரியல.
டான்ஸ் எல்லாம் ஆடுவீங்களா? அது பயங்கரமாக ஆடுவானது.
அதே கண் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வர சொல்லிடுறேன். எல்லாரும் கண்ணு நல்லா இது பண்றதுக்காக இது பண்ண சொல்லுவாங்க. ஏய் நில்லுடா, சீக்கிரம் இருக்கணும்.
ம். ஓ, பாத்திரம் வந்து பையனா வாடா வாடான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஏ அவங்க ஸ்கூல் ஃப்ரெண்டாமா, உன்னோட ஸ்கூல் ஃப்ரெண்டாமா.
பேர் என்னன்னு கேளு.
உங்கள் பேர் சொல்லுங்கள் என்னென்னு. மேடம் பிஸியாக இருக்கிறாங்க, வர லைவ் வர ஆள் முசீனா முசீனான்னு சொல்லிட்டு.
முஸ்லீம் அவங்க.
நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
நீங்க
கோயம்புத்தூருங்கண்ணா. நான் பார்த்ததே இல்லையே. டான்ஸ் ஆடுறதைவா? பார்க்கலாம் பார்க்கலாம். அந்த கண்கொள்ளா அடி இன்ஸ்டாவில் இருக்கும், ஐடியில் போட்டு வச்சுருப்போம்.
இன்ஸ்டால போய் பார்க்க சொல்லுங்க. பழைய இதுல இருக்கும். ஃபர்ஸ்ட் கீழே இருக்கிற ஃபர்ஸ்ட் போஸ்டுகள்ல இருக்கும்.
செயின்ட் ஜோசப் இல்லைன்னா ஏவிஏடியில் ஜெயின் ஜோசப் ஸ்கூலில் தான் படித்தாங்க மேடம்ங்க.
செயின்ட் ஜோசப், அப்புறம் கோயம்புத்தூர்.
அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் சர்வஜனா.
ரமணா பேகமா இருக்கணும், இல்லைன்னா வேற யாராவது இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு 2 பேரும் தான் என் கூட இருப்பாங்க.
சஞ்சீவ் கண்ணன், நீங்களும் கோயம்புத்தூர் தானுங்களா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. நல்ல ஃபேமிலி, பாசமாக இருக்கீங்க. எனக்கு கொடுப்பனை இல்லை. ஏன்னா என்னாச்சுங்கண்ணா? ஏனுங்கண்ணா?
அதெல்லாம் கேட்காதீங்க, அவங்க வருத்தப்படுவாங்க.
நல்ல தம்பி தம்பியண்ணா. ஆனால் நாங்கள்லாம் இருக்கிறோம்ண்ணா, உங்களுக்கு ஃபேமிலியாக நான் இருக்குங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. யாருக்கு கொடுப்பனை இல்லாமல்லாம் இல்லைங்கண்ணா, நம்ம அமைச்சிக்கிறதாங்கண்ணா. எல்லா சிரிப்புக்கு பின்னாடி எவ்வளவோ கஷ்டம் இருக்குங்கண்ணா. எங்களுக்கும் அப்படி இருக்குது, அது வெளிக்காட்டிக்கிறது இல்லைங்க, அவ்வளோதானுங்க. இருக்க வரைக்கும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகலாமுங்க. எனக்கு இருக்குதுங்க.
கையை கால் எடுங்க.
என்னதான் சொத்து காசு பணம் சம்பாரிச்சாலுங்க, 3 வேளை சோறு இருந்தாலே மூச்சுங்கிறது ஒன்று நின்று போச்சுன்னா அவ்வளோதான். கொண்டு போய் குழியில் போட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஐயம் முஸ்லீனா, கருமத்தம்பட்டி முஸ்லீம் தான். உங்களோட தான் படித்தாங்களா?
பேர் சொல்ல சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமுங்க. நீங்கள் என்னோட நேரலையில் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமுங்க.
பேர் என்னன்னு கேளுங்க.
பேரை MUSINA.
தெரியல எனக்கு. அது அவங்களோட பேரா இருக்காதுப்பா, அவங்க ஐடி பேர்
ஏப்பா அவங்க இவ்வளோ தூரம் தெளிவாக விளக்கமாக சொல்லிட்டாங்க. அப்புறம் வாங்க முசினா சிஸ்டர், ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க. கிருஷ்ணாபுரத்தில் தான் நம்ம வீடுங்க.
இல்லப்பா.
5 நிமிஷத்தில் அடுப்பாங்கரையில் இருக்கிற பாத்திரத்தெல்லாம் எப்படி கழுவுறதுங்கிறத வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்தீங்க. ஏன் இவ்வளோ கன அவசரமாக கழுவுனாங்க அப்படின்னா, அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறாங்க. இதே நம்ம ஏதாவது சாப்பாடு செய்ய சொல்லி டீ போட சொன்னோம்னா அரை மணி நேரம் அவங்க இந்த பாத்திரம் கழுவுறதுக்கு. அம்மா வீட்டுக்கு போகிறேன்னா
ஆமா, கசகசன்னு
இங்கே வேறு அவங்க எல்லாமே சொல்கிறாங்க வேறு, Manjula teacher, Stella miss, Percy miss, அப்புறம் கூட படிக்கலன்னு எல்லாம் சொல்லுவாங்களா?
correct. சொல். அட நான் என்னங்கிறேன்னா, அவங்க ஏதாவது அவங்க ஸ்கூல் நேம் என்னன்னு சொல்ல சொல்லுங்க. சர்மிளா பேகம், ரமலா பேகம், இவங்க தான் என் கூட படிச்ச மாதிரி எனக்கு. ஏன்னா எனக்கு ஞாபகம் இருக்குது அந்த பேர் மட்டும்தான், அதனாலதான் கேட்டேன். வேற ஏதாவது ஒரு சமயம் அவங்க பையன் பேர் புள்ள வேற ஐடின்னு வச்சிருப்பாங்க.
10th எந்த கிளாஸ்ன்னு கேட்குறாங்க.
10th B
10வது பி கிளாஸுங்களாமா,
maths teacher class.
Maths teacher கிளாஸுங்களாமா. I am Coimbatore Neelambur. வணக்கமுங்கண்ணா. நான் நீலாம்பூர், ரொம்ப ரொம்ப பரிச்சயமான ஊருங்க. நம்ம மாப்பிள்ளை ஊர் சரவணன் ஊர். நம்ம யூடியூப் சேனலில் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோ வந்து அங்கே தான் மாரியம்மன் கோயிலில் தான் ஆரம்பித்தோங்க, லைவ் போட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷங்க.
சொல்லுங்க.
நீலம்பூர்லேருந்து லைவில் வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீலம்பூரில் நிறைய இருக்காங்க, சம்பத்து மாப்பிள்ளை, சரவண மாப்பிள்ளை. இப்போ கூட பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோயிலுக்கு வந்து நம்ம லைவ் போட்டிருந்தோங்க கம்பத்தாட்டம் நடக்கிறப்போ.
டெய்லி வர முடியல,
நல்ல தம்பி, ஏன்னா மனைவி என்னை புரிந்து கொள்ளவில்லை. இருக்கிறதானுங்கண்ணா. நம்ம விட்டு கொடுத்து போனோம்னா நிறையா வாழ்க்கை நம்மகிட்ட இருந்து எதுவுமே விட்டு போகாதுங்க. நாங்களாம் அப்படித்தானுங்க. நம்மளுக்கும் அப்படியே கண்டிப்பாக வந்து ஒரு குடுப்பனை கிடைக்கும் கண்டிப்பாக. நானும் எல்லா வல்ல முருகனை கும்பிட்றேனுங்க உங்களுக்காக. பத்மா சிஸ்டர், ஆய் சிஸ்டர், வணக்கம்ங்க. வணக்கம்ங்க.
அவ்வளோதான்.
முடிஞ்சுதா?
Cleaning work cleaning.
ஆ, இப்போ சாப்பாடுங்க.
சோத்துக்கு வந்துருவேன்.
சோத்துக்கு வருவீங்களா, சோறு வாங்கிட்டு வருவீங்களா அம்மா வீட்டில்?
ஆக்கி வச்சிடுறீங்களா? இல்லை இல்லை, சோத்துக்கு நீங்கள் செய்யறதுக்கு வந்துடுவேன்.
நான் பாசமாக இருக்கிறேன்னா கண்டிப்பாக அது பிரச்சனை எல்லாம் தீர்ந்துங்க, நல்லபடியாக இருப்பீங்கண்ணா.
சொல்லு.
கண்டிப்பாக முருகன் வந்து காப்பாற்றுவானுங்க, கவலைப்படாதீங்க. நைஸ் பியூட்டிஃபுல், ரொம்ப நன்றிங்க.
என்ன பண்ற?
எங்கே சாமி இருக்கிறா? ம்.
ஏமாட்டே எங்க இப்படி வந்து நின்று எப்படி போவேன்? நான் என்ன சின்ன பிள்ளையா?
உங்களுக்கு ஒன்றா சின்ன பிள்ளைன்னு வேறு நினப்பா?
நான் எங்க அம்மா சின்ன பிள்ளை.
7 கழுதை வயசாகி போச்சு. சரிங்க, நீங்கள் இவ்வளோ தூரம் கிச்சன்லலாம் இது பண்ணியிருக்கீங்களா, இவ்வளோ நீட்டாலாம் வச்சுருக்கிறீங்க, எல்லாம் ரைட்டு. ஆனால் நேரத்துக்கு சோறு வர மாட்டேங்குதே ஹோட்டலுக்கு. சாப்பிட்டாச்சுங்களா? இல்லை மனோஜே, ஒன்றும் சாப்பாடு செய்யலை, இப்போ தான் சட்டி வேணையும் கழுவுறா. ஒன்று மேல் தான்.
சொல்றாங்க எல்லாத்தையும் கேவலம்னு நினைப்பாங்க.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முழு பூசணிக்காய சோத்துல மறைங்க அப்படிங்கிறாங்க.
ஏனேவா ஏனாமா
ஆ, நான் சொல்கிறேன், நீ சொல்கிறது அப்படித்தான் சொல்கிறேன்.
சொல்லக்கூடாது. யாராவது கேட்டாங்களோ அப்படிங்களா, அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்லணும்.
ஓ, என்ன ஸ்பெஷல் ப்ரோ? ஒரு ஸ்பெஷலும் இல்லை ஆனந்த, ஸ்பெஷலெல்லாம் ஒன்றும் கிடையாது. வீடு வேறு அப்படியே கிடக்குது. படுத்து படுக்கை எடுத்து வைக்கல, எடிட்டிங் போயிட்டு இருந்தது. ஆஃபீஸில் பையன் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறான்.
அரிசி உளுந்து ஊற வச்சுக்கலாம்.
லெஃப்ட் ஹேண்ட் பர்சன் சுவாதி, பார்த்தா தெரியும், நேம் தெரியாது. அவங்க லெஃப்ட், நீ லெஃப்ட் ஹேண்ட் பர்சனா? ஆமாங்க, லெஃப்ட் ஹேண்ட் தாங்க.
இந்த அளவுக்கெல்லாம் தெரியுது உங்களுக்கு. பரவாயில்ல.
சூரிய கண்ணா, நான் போட்ட டெக்ஸ்ட் படிக்கலான்னா சாரிங்கண்ணா, நான் ஏதாச்சும் தள்ளி கீழே வந்திருக்குன்னு நினைக்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்கண்ணா. சாரிங்க சாரிங்க.
அரிசி ஊற வச்சாச்சு.
போட்டு பா இன்னும் சொல்லியிருக்கேன் Anand.
நான்
Kaushik bro, hello bro, வணக்கம்ங்க வணக்கம்ங்க சகோ.
வெந்தயம்
படுத்து தூங்குன்னு சொல்கிறியா? படுத்து தூங்கினா பொழப்புன்ற. நான் சிரியாக சிரிச்சு போயிட்டு ஆனந்தோ, நிறைய வேலை இருக்குது.
இப்பவே சோம்பேறி ஆகிட்டாரு.
என்னோட மெசேஜ் படிக்கல ஆனந்தகுமார், படிச்சுட்டு ஆனந்தே.
ஏன் வெந்தயத்தை காணும்.
ம்,
எவ்வளோ நீட்டாக வச்சிருக்கிற வீடு, ஸ்டிக்கரெல்லாம் ஒட்டி கொழுப்பருப்பு சைட்டாருங்களா?
நம்ம சோமனூரில் சாட்டர்டே ஆனாலே கொள்ளு பருப்பு போட்டா. ஆமாம் மனோஜ் பாரு, அதே தான் சொல்கிறான் பாரு அக்காவுமே.
அதான் கேட்டேன்.
அடுத்து படிங்க, எல்லாருக்கும் புரியட்டும். இருங்க பார்க்குறேன், உங்கள் மெசேஜ் என்ன இருக்குன்னு பார்க்குறேன்.
சாப்பாடு பெருசு வச்சுட்டுட்டா.
டுடே என்ன ப்ரோக்ராம்னா, இன்றைக்கி வந்து சங்கமம் கலைக்குழுவோட 102வது அரங்கேற்றம் வந்து நடக்க போகுதுங்க. அதுக்கு நம்ம லைவ்.
தக்காளி சோறு சாப்பிட்டுக்கிறீங்களோ?
ஆ.
தக்காளி சோறு சாப்பிட்டுக்கிறீங்களா?
ஆ. ஆ. ஒரு வீடியோ பார்த்தேன் யூடியூப்பில். ஒரு கார் வருது 30 லட்சம். அதுக்கு முன்னாடி, அடே ஒரு கமெண்ட் படிக்கிறீங்களே, அது அடுத்த ஒரு கார் 75 லட்சம். அதுக்கு முன்னாடி ஒரு வண்டி 2.5 கோடி. அதுக்கு முன்னாடி ஒரு அம்பாசிடர். இந்த மூணு வண்டியோட சொந்தக்காரர் எங்கெங்க? வேடப்பட்டி ஆனந்து, பேரூர் பக்கத்தில் வேடப்பட்டி. ராசே பாருங்க, ராசாத்தி வா. என்ன பண்ணி வச்சுக்கிறா?
சரி, ஊரைங்க இவ.
வர்றியா ஆனந்த் இன்னைக்கு? ராசே இங்க வா.
என்ன பண்ணி வச்சுக்கிற? இங்க வா, இங்க வா.
வா. ஓகே ஓகே, சரிங்க. நான் டைம்லாம் நான் உனக்கு மெசேஜ் பண்ணுறேன் ஆனந்த், குரூப்பில் மெசேஜ் போட்டு விட்றேன். கடைக்கு போக வேண்டிய ஒரு வேலை இருக்குதுங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து ஒரு 1 மணி 1:30 மணிக்கு நான் லைவில் வரணுங்க. நேரலைக்கு வந்த அத்தனை பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய பேரன்பு தான் எங்களுக்கு பெரிய ஆதரவுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கமுங்க. முதல்ல நம்ம